கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலுமாய் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆமென். எனக்கு அன்பானவர்களே, மாதத்தினுடைய கடைசி நாட்களுக்குள்ள வந்திருக்கோங்க. 7வது மாதம் கடைசி நாள் 31வது தொகுதியில நாங்க நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலுமாய் எத்தனை பேர் கர்த்தருக்கு நன்றி சொல்ல முடியும்? இந்த கடந்து வந்த இந்த மாதத்துல, இந்த 7வது மாதம் முழுதுமாய் கர்த்தர் என்னை அற்புத விதமாகவும் அதிசய விதமாகவும் நடத்தினார் அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு சந்தோஷமாக கரங்களை உயர்த்தி எங்களுடைய உள்ளத்தின் மனதார கர்த்தருக்கு எத்தனை பேருக்குங்க நன்றி சொல்ல முடியும்? ஆமென். இந்த 7வது மாதம் முழுதுமாய் கர்த்தர் எங்களை அப்படி வல்லமையாய் நடத்தி இருக்கிறாருங்க. அப்படி பாதுகாப்பாய் நடத்தி எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களுக்கு புதித பலனாய் இருந்து கர்த்தர் எங்களை நடத்தி இருக்கிறார். ஆமென். ஒரு விஷயம் கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு சொல்லுவோமா, நன்றி ஏசப்பா, இந்த மாதம் முழுதுமாய் என்னை நடத்தினீங்க, அற்புத விதமாய் நடத்தினீங்க, உமக்கு நன்றின்னு சொல்லி எத்தனை பேருக்கு மனதார நன்றி சொல்ல முடியுங்க? ஏன்னா நாங்க கண்ட அநேகரை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதத்துல அநேகர் ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் இருந்திருப்பாங்க. ஆனா எங்களை மாத்திரம் கர்த்தர் அற்புத விதமாக எங்களை நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேருக்கு நன்றி சொல்ல முடியும்? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இங்க நாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து நாங்க பார்க்க போகிறோம். இந்த 7வது மாதத்தை நாங்க முடித்துட்டோம். நாங்க 8வது மாதத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம். இந்த 8வது மாதத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க போற நாங்க கர்த்தருக்குள்ளான ஒரு பயத்தோட கூட காலடி எடுத்து வைக்க போறோம். கர்த்தருக்கு பயந்து நாங்கள் வாழ்கிற பொழுது கர்த்தர் மிகவும் அற்புதமான காரியத்தை எங்களுடைய வாழ்க்கையில செய்வாருங்க. ஆமென். அப்ப இங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னு சொல்லி இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, நாங்க இன்றைக்கு பார்ப்போம். நீதிமொழிகளின் புத்தகம் 8வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் அழகாய் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனா என்னன்னு சொல்லி வசனம் சொல்லுதுன்னு பார்த்து சொன்னா, தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படும் பயம்னு சொல்லு. இப்ப தீமை எங்களோட வாழ்க்கையில இருக்கிறதான தீமையை வெறுக்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. இங்க நாங்க நீதிமொழிகளின் புத்தகத்தை எழுதினதான சலமோன் ராஜாவை குறித்து நாங்கள் பார்க்கிற பொழுது, உலகத்தில் உள்ள சகல ஐஸ்வர்யங்களினாலும் அவர் நிரப்பப்பட்டிருந்தார். ஆமென். உலகத்தில் உள்ள சகல ஐஸ்வர்யங்களும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. சகலம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது உலகத்துல என்னென்ன காரியம் இருந்துச்சா எல்லாத்தையும் அவர் அனுபவிச்சாருங்க. ஆமென். எல்லா ஐஸ்வர்யங்களும் அவருக்கு கொடுத்திருந்துச்சுங்க. ஆமென். இப்படியாக எல்லா ஐஸ்வர்யங்களையும் அனுபவிச்சு அந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்த சலமோன் ராஜா தாங்க சொல்றாரு, எல்லாமே மாயைன்னு சொல்றாரு. ஆமென். பிரசங்கி புத்தகத்துல சொல்லப்படுகிறது எல்லாமே மாயை. இந்த உலகத்துல எல்லாவற்றையும் அனுபவிச்ச சலமோன் ராஜா சொல்றாரு, இந்த உலகத்துல எல்லாமே மாயை, எல்லாமே போய் எல்லாமே ஒரு நாள் மாறி போயிடும் அப்படின்னு சொல்லி சலமோன் ராஜா சொல்றாருங்க.
அப்ப இங்க சலமோன் ராஜா சொல்லுகிற விஷயம்தான், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்ப எங்களோட வாழ்க்கையில நாங்க அநேக காரியங்களை தீமையினால கடந்திருக்கலாம். அந்த 7வது மாதத்திலுமாய் கூட எங்களோட வாழ்க்கையில நாங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தருடைய வார்த்தைக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்திருக்கலாம். அப்படியான தீமையான காரியங்களை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. பாருங்க, இங்க சலமோன் ராஜா அழகா சொல்றாரு, பொறுமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். ஆமென். அப்ப இங்க சலமோன் ராஜா சொல்றாரு, பெருமையை வெறுக்கிறேன்னு சொல்றாரு, அகந்தையை வெறுக்கிறேன்னு சொல்றாரு, தீய வழிகளை வெறுக்கிறேன்னு சொல்றாரு, புரட்டு வாயை வெறுக்கிறேன்னு சொல்றாரு. இப்ப இதெல்லாம் நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சலமோன் ராஜா சொல்றாருங்க. அப்ப சலமோன் ராஜா எல்லா ஆசீர்வாதங்களும் அவருக்கு இருந்துச்சு, எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பப்பட்டிருந்தாரு. அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் அவருக்குள்ள இருந்தனாலதான் அவர் சொல்றாரு, நான் ஆண்டவருக்கு பயப்படணும். அந்த பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் அவர்கிட்ட இருந்தும் அவர் இங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒருவேளை அவர் இந்த காரியங்களினால கர்த்தருக்கு பயப்படாம இருந்திருக்கலாங்கிறது தான் இங்க வசனம் சொல்லுது. ஆமென். இந்த காரியங்கள்லாம் எனக்குள்ள இருந்துச்சு, அதனால நான் கர்த்தருக்கு பயப்படல. ஆனா நான் கர்த்தருக்கு பயப்பட விரும்புகிறேன். அப்ப நான் பயப்பட விரும்புறதா இருந்தா எனக்கிட்ட இருந்து நான் நீக்க வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இங்க சலமோன் ராஜா மிகவும் தெளிவாக சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப அவருக்குள்ள இருந்த காரியங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருக்குள்ள பயம் இல்லாம இருந்துச்சு, அவருக்குள்ள பெருமை இருந்துச்சு, அவருக்குள்ள அகந்தை இருந்துச்சு, அவருக்குள்ள தீய வழிகள் இருந்துச்சு, அவருக்குள்ள புரட்டுவாய் இருந்துச்சு. இப்பதான் வசனம் சொல்லுது. இங்க வசனத்தை நீங்க தெளிவா வாசிப்பீங்களா இருந்தா வசனம் சொல்லுது, நான் வெறுக்கிறேன். கடைசியா சொல்றாரு, இந்த காரியங்களை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமென். அப்ப ஒரு காரியத்தை எங்களுக்குள்ள இருந்து வெறுக்கணுமா இருந்தா அந்த காரியம் எங்களுக்குள்ள இருக்கணும். ஆமென். ஒரு மனுஷன் குடிய வெறுக்கணுமா இருந்தா அந்த குடி அவனுக்குள்ள இருந்தா மாத்திரம் தாங்க, ஓ இந்த குடினால நான் இப்படி ஆகிட்டேன், அதனால இதை நான் வெறுக்கிறேன்னு சொல்ல முடியும். அப்ப இப்படியான காரியங்கள் அவருக்குள்ள இருந்தனால நான் கர்த்தருக்கு பயப்படுறேன், அதனால இந்த காரியங்களை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சலமோன் ராஜா இந்த இடத்துல அழகாய் சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல இந்த வசனத்திலிருந்து நாங்க கற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தாங்க, ஆண்டவர் எங்களோடு இருக்கணும், அவர் எங்களுடைய இருதயத்துல தங்கணும் அப்படின்னு சொன்னா இப்படியான சில காரியங்கள்ல இருந்து நாங்க வெளியில வருவது மிகவும் முக்கியமானதா இருக்கிறது. ஆமென். எங்களோட வாழ்க்கையில இப்படியான சில காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்கலாம், அப்படி பாவமான காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்கலாம். இந்த காரியத்தை விட்டு நாங்க வெளியில வருவோமா இருந்தா அந்த கர்த்தருக்கு பயப்படுதலான பயம் எங்களுக்குள்ள வருங்க. ஆமென். நாங்க ஏன் ஆண்டவருக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அவருக்கு பயந்தாதாங்க ஆண்டவர் எங்களை நல்ல வழிகளிலே நடத்தி செல்வார். ஆமென். இங்க பயப்படுறது அப்படிங்கிறது வேற, நாங்க தேவனை கனம் பண்ணுகிறோம். ஆமென். கர்த்தருக்கு நாங்கள் பயப்படுகிற பொழுது நாங்க தேவனை கனம் பண்ணுகிறோம். ஆமென். அவர் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறோம். ஆமென். இன்னைக்கு எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை நாங்க செஞ்சு கொண்டிருக்கோம். அதனால ஒரு சில நேரம் அவங்க எங்களை வெறுத்துருவாங்க.
ஒரு சில நேரம் அது எங்களுக்கு உணர்த்தப்படும். இந்த காரியம் செய்யறனாலதான் உங்க அம்மா அப்பா உன்னை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாங்க அந்த காரியத்தை விட்டுட்டு எங்களுக்கு ஏன்னா இந்த உலகத்திலே மேன்மையானது தாய் தந்தையுடைய பாசம் அப்படின்னு சொல்லி நாங்க அதை தேடி போவோம் இல்லையா? அதை போலதாங்க ஆண்டவரை நாங்க தேடி போகணும்னா ஆண்டவர் மேல வச்சிருக்கிற பாசத்தை இன்னைக்கு எல்லாமே நாங்க ஆண்டவர் மேல பாசம் வச்சிருக்கிறோம், அதை எப்படி காட்டணும்னு தெரியல. ஆமென். இன்னைக்கு எல்லாம் ரட்சிக்கப்பட்ட எல்லாத்தையுமே கேட்டு பாருங்களேன், எல்லாமே சொல்லுவாங்க நான் ஆண்டவர் மேல ரொம்ப பாசம்னு சொல்லுவாங்க. ஆனா அதை எப்படி காட்டுறதுன்னு இன்னைக்கு சிலருக்கு தெரியலைங்க. அதை எப்படி காட்டணும்னு சொன்னா எங்களுக்கிட்ட மாற்ற முடியாத சில காரியங்கள் இருக்கும். இதை நான் யாரு சொன்னாலும் மாத்த மாட்டேன், எப்படி சொன்னாலும் மாத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள சில காரியங்கள் பிடிவாதங்களோட இருக்குங்க. அந்த காரியங்களை ஆண்டவராகிய இயேசுக்கா என்னைக்கு நீங்க தூக்கி போட்டுட்டு ஆண்டவருக்குள்ள வாரீங்களோ அன்னைக்கு தாங்க நீங்க தேவன் மேல வச்சிருக்கிறதான முழுமையான அன்பை பார்க்க முடியும். ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, எங்க சலமோன் ராஜா இங்க இந்த காரியங்கள் எல்லாம் ஏன் தூக்கி போடுறாரு, இதெல்லாம் ஏன் நான் வெறுக்கிறேன்னு சொல்றேன்னு சொல்லி சொல்றா, இவர் தேவன் மேல வைத்திருக்கிறதான அந்த அன்பை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். ஆமென். இதெல்லாம் தூக்கி போட்டா தான் என் ஆண்டவர்கிட்ட போக முடியும். இங்க அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படிங்கிற பொழுது இங்க பயத்தெல்லாம் பாக்குறோம், இங்க தேவனுடைய அன்பை நாங்க பாக்குறோம். அப்ப இதெல்லாம் தூக்கி போட்டா தான் என் தேவனுக்கிட்ட நான் போக முடியும் அப்படின்னு சொல்லி சலமோன் ராஜா உணர்ந்து கொள்ளுகிறாரு. ஹல்லேலூயா. அப்ப எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இந்த நாள்ல எங்கட வாழ்க்கையில அப்படியான சில காரியங்கள் இருக்குமா இருந்தா அதை தூக்கி போட்டுட்டு நாங்க கர்த்தருக்காய் முன்னோக்கி வருவோமா இருந்தா எங்களை கொண்டு கர்த்தர் அற்புதமான அதிசயமான காரியங்களை இந்த நாளிலே எங்களோட வாழ்க்கையில செய்ய போறாருங்க. ஆமென். அப்ப இந்த ஏழாம் மாதம் முழுதுமாய் கர்த்தர் எங்களை நடத்தி அற்புத விதமாய் நடத்தி இருக்கிறார். நாங்க 8வது மாதத்துக்குள்ள போக போறோம். அப்ப 8வது மாதத்துக்குள்ள போக இருக்கிற நாங்க இப்படியான சில காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா எங்க ஏசப்பாவுக்காக எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம், எங்க ஏசப்பாவுக்காக இந்த காரியத்தை இன்னைக்கு நான் தூக்கி போடுறேன். இந்த 31ஆம் தேதி, இந்த 7வது 31ஆம் தேதி என்னால மாற்றவே முடியாம இருந்த பழக்கத்தை எல்லாம் சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஏன் ஏசப்பாவுக்காக இந்த காரியத்தை இன்னையிலிருந்து நான் தொடமாட்டேன், இந்த காரியத்தை என் வாழ்க்கையில நான் திரும்பி பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால இப்படியான காரியங்களை எங்களை வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டுட்டு நீங்க கடந்து வந்து பாருங்க. இந்த புதிய 8வது மாதத்துல காலடி எடுத்து வைத்து பாருங்க. நீங்கள் நினைக்காததும் நீங்கள் அறியாததுமான பெரிதான காரியங்களை இந்த மாதத்திலே, இந்த பிறக்க இருக்கிற இந்த 8வது மாதத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். விசுவசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க. ஆமென். God bless you.